Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே One gram gold ஃபார்மிங்கில் வர முகப்பு செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் சைடட் முகப்பு, அன்னப்பச்சி டிசைனில் வருது. ரெண்டு பக்கமே பால் ஆட் பண்ணியிருக்காங்க. 24 இன்ச்சஸில் இந்த முகப்பு செயின் வருதுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 590 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். பார்க்குறக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஷிப்பிங் காஸ்ட் ஃப்ரீயாகவே வந்துடுது. உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஸ்கொயர் டைப் செயினில் வர மாதிரி பால் வச்ச மாதிரி அழகான ஃபார்மிங் முகப்பு செயின் பார்த்துட்ருக்கோம். 3 பால் வச்சு அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு 24 இன்ச்சஸ் தான். அந்த பின்னல் வச்ச மாதிரி அழகான செயின். செயின் வந்து ஸ்கொயர் டைப் செயின் அழகாக இருக்குது. 590 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ரெண்டு பக்கம் பால் வச்சுட்டு நடுவில் அழகான ஸ்ப்ரிங்கு கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி செயின் கொடுத்துருக்காங்க. நல்ல வலுவலுண்ட கொடி. நம்ம ரெகுலராக கழுத்தில் போட்டிருக்கலாம். அதை எதுவுமே பிடிச்சிழுக்கும், ட்ரெஸ்ஸை பிடிச்சிழுக்கும் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இந்த செயினை பொறுத்த வரைக்கும் வராது. நெக்ஸ்ட்டு ஒரு அழகான பீகாக் டிசைனு. இதுவுமே டபுள் சைடட் முகப்பு தான் கொண்டு வந்திருக்கோம். நமக்கு முகப்பு போட்டிருக்கும் போது நம்ம கண்டிப்பாக அது திரும்பிக்கிறோம். அப்போ பேக் சைடு ஓப்பனாக இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும். இது ரெண்டு பக்கம் எந்த பக்கம் திருப்பி போட்டாலுமே அழகாக உங்களுக்கு பீகாக் டிசைன் வந்துடும். பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். ஸ்கொயர் பாக்ஸ் செயின் 24 இன்ச்சஸில் 590 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு இனாமல் வச்ச மாதிரியான பீகாக் டிசைனு அவ்வளோ அழகாக இருக்குது. ஓவல் ஷேப்பில் ஃபுல்லாமே உங்களுக்கு நகாசு வேலை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கோல்டுக்கு வைக்கிற மாதிரியே இனாமலுமே வச்சுருக்காங்க. நியூ டிசைனு 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். முகப்பு மட்டுமே நல்லா எடுப்பாக பார்வையாக தெரிகிற மாதிரி இருக்கும். அடுத்து போயிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி முகப்பு செயின். இதுலேயுமே பால்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏடி பால்ஸு நல்லா ஒரு மீடியம் சைஸில் வர்ற மாதிரி 1 கிராம் ஃபார்மிங்னால அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதுவுமே டபுள் சைடட் முகப்பு தான். தங்கத்தில் இதே மாதிரியான டிசைன் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பவுண்டில் வரும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 690 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. Full white and ruby with ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே வந்து கயர் கொடியில் பால் வச்ச மாதிரி. ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு ஸ்கொயர் பாக்ஸ் செயினில் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது கயர் கொடியில். இதில் நம்ம தாலியுமே ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ காட்டின இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கிற எல்லா முகப்பு செயின்லேயுமே நீங்கள் உங்கள் தாலி அல்லது டாலர் கூட ஆட் பண்ணி போட்டுக்கலாம். கனெக்டிங் ரிங்குமே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே கோல்டு டிசைனில் வர்றது. பார்க்குறக்கும் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இல்லாத பால் ஆட் பண்ணியிருக்காங்க. வித்தவுட் ஸ்டோனில் வர லக்ஷ்மி டிசைன் தான். இதுவுமே டபுள் சைடட் முகப்பு தான். செயின் பார்த்தீங்கன்னா 24 inches square box chain போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கமே பால் ஆட் பண்ணியிருக்காங்க. அழகான டிசைனு, கோல்டில் வர same to same design. 590 free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.